சிவபெருமானின் திருவிளையாடல்கள் என்பது மதுரையை மையமாகக் கொண்டு நடைபெற்ற 64 தெய்வீக செயல்களின் தொகுப்பாகும். இவை திருவிளையாடல் புராணம் என அழைக்கப்படுகிறது. இதை முதலில் வைகுண்டர் என்பவர் தொகுத்து எழுதியதாக குறிப்பிடப்படுகிறது. இது பெரும்பாலும் பாரதாச்சாரியர் ஆகியவரால் பாடப்பட்ட திருவிளையாடல் புராணம் நூலின் மூலம் பிரசித்தியடைந்தது. திருவிளையாடல் 1 பாண்டியன் சோதனை. மதுரை நகரத்தில் பாண்டியன் அரசன் ஒரு நாள், இந்த உலகத்தில் மிகப் பழமையான மொழி எது என்பதை அறிய விழைகிறார். இதற்கான பதிலைச் சொல்லச் சொன்னபோது புலவர்கள் பலரும் தமிழ் என்பதை கூறினர். ஆனால் இதை உறுதி செய்ய பாண்டியன் ஒரு சோதனை நடத்த முடிவு செய்கிறார். இந்த நேரத்தில் சிவபெருமான் பூதகணங்கள் உடன் ஒரு புலவனாக மதுரையில் வந்து தமிழ் என்பது பழைய மொழி அல்ல என வாதிக்கிறார். அப்போதுதான் நக்கீரர், பெரும் தமிழ் புலவர், சபைக்குள் வந்து அந்த வாதத்தைக் கேட்டுவிட்டு சிவனை எதிர்த்து வாதிக்கிறார். இறுதியில் சிவபெருமான் தன் மூன்றாவது கணைக் காட்டி உண்மையை வெளிப்படுத்தி நக்கீரரின் ஆணவத்தை ஒழிக்கிறார். இது சிவன் திருவிளையாடல் கதைகளில் முதற்கதையாகும். இதன் மூலம் தமிழ் மொழியின் உயர்வு, சிவனின் பரிசுத்த நிலை மற்றும் அறிவின் மகத்துவம் போன்றவை.